எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆடிட்டர் செந்தில்குமார், ஈரோட்டிலேருந்து இந்த பதிவை உங்களுக்கு போடுறேன். ஜிபேல நீங்கள் மாதமானா 40,000 to 50,000 உங்களுக்கு பிஸ்னஸில் ரிசீவ் ஆகுதுங்களா? அல்லது ஒரு நாளைக்கு 3,000 to 5,000 நீங்கள் கலெக்ஷன் பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, எனி டைப் ஆஃப் கடை வச்சுருக்கீங்க, இல்லை சர்வீஸ் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கீங்க அப்படின்னா ஐடி இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஜிஎஸ்டி இருக்கணும்னு அவசியம் இல்லை. 3 லட்ச ரூபாயிலேருந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் loan வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அதுக்கு தேவை உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் வரவு செலவு மாதமானால் ஒரு 30,000 to 40,000 ரூபா பேங்க்கில் வரவு செலவு இருக்கணும். ஆவரேஜ் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது ஒரு 5,000 to 10,000 இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வித்தவுட் Security 3 லேக்லேருந்து 5 லேக்ஸ் வரைக்கும் loan வாங்கலாம். 3 லட்ச ரூபா வாங்கினீங்கன்னா 15,000 ரூபா 12,000 ரூபா இஎம்ஐ கட்டணும். 5 லட்ச ரூபா வாங்கினா 20,000 ரூபா இஎம்ஐ கட்டணும். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்படுது அப்படின்னா கீழே என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Thank you.